Procrastination அப்படிங்கிற தள்ளி போடும் காலம் தாழ்த்தும் உளவியல் நடத்தை. இந்த வீடியோவை காலம் தாழ்த்தி செய்யக்கூடிய நீங்கள் பார்க்குறீங்களா, அல்லது உங்கள் குடும்பத்தினர்கிட்ட இந்த ப்ராப்ளம் இருக்குதா அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணிக்கணும். இப்போ இந்த காலம் தாழ்த்தி செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய விருப்பமானதை வெளியூருக்கு போகிறது, விருப்பமானதை சாப்பிட்றது, டிவி பார்க்குறது, மொபைல் பார்க்குறது, இதெல்லாம் கரெக்டாக செய்வாங்க. ஆனால் செய்ய வேண்டிய வேலையை செய்ய மாட்டாங்க. இப்போ இது வந்து மற்றவர்களுக்கு, குடும்பத்தினருக்கு கஷ்டமாக இருக்கும். குடும்பத்தினர் வந்து இவங்ககிட்ட கேட்டாங்கன்னா, இல்லை என்னால் முடியல, நான் என்ன செய்யக்கூடாதுன்னு இருக்கேன், செய்யத்தான் முடியணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் செய்ய முடியலன்னு சொல்லுவாங்க. இப்போ குடும் குடும்பத்தினர் மீதும் தவறில்லை, இவங்க மீதும் தவறில்லை. ஏன்னா இந்த procrastination அப்படிங்கிற தள்ளி போடும் தன்மை முதலில் பழக்கமாக இருந்து பின்னாளில் அது செயல்பாடு, அவங்களுடைய செயல் தன்மை, அவங்களுடைய பண்பையெல்லாம் கன்வெர்ட் ஆகிடும். அப்போ எங்களுடைய M S K life clinic foundation இவர்களை வந்து திரும்ப அவர்களை இயல்பு நிலைக்கு சூழ்நிலையை புரிந்து செயல்படும் தன்மையை உருவாக்குவதற்கு பல்வேறு ஆய்வுகள், அதாவது அவங்களுடைய சிறப்பு தன்மைகள் ஆய்வு செய்து அதற்கேற்ப பிஹேவியரல் பிரிஸ்கிரிப்ஷன், எமோஷனல் பிரிஸ்கிரிப்ஷன் இவற்றை கொடுக்குறோம். இது வந்து நாங்கள் சொன்னோன்னா உடனே அவங்க எடுத்துக்க முடியாது. அவங்ககிட்ட வந்து எதை சொன்னாலும் செய்ய முடியலைங்கிறதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. அந்த காரணங்களை நாங்கள் மறுபடியும் வந்து அந்த காரணத்துக்கான மூல காரணத்தை கண்டறிந்து அதை மாற்றி தான் மறுபடியும் செய்ய முடியும். அதனால் அந்த procrastination, தள்ளி போடுதல், காலம் தாழ்த்தல் அப்படிங்கிறது அந்த செய்யக்கூடியவர்களுடைய தவறு கிடையாது, அவர்களுடைய மன இயல்பு, செயல் தன்மை இருக்கும். அப்போ நாங்கள் வந்து இவர்களுடைய தன்மைகளை ஆய்வு செய்து தான் அதற்கேற்ப கொடுக்குறோம். இதுக்கான கால அளவு வந்து மினிமம் மூன்று மாதங்களிலிருந்து அவர்களுடைய அந்த தள்ளி போடும் பழக்கத்தினுடைய தீவிரத்தன்மை, அதனுடைய நாள்பட்ட நா தன்மை, அதே மாதிரி அவர்களுடைய ஒத்துழைப்பு, இதை பொறுத்து அந்த மூன்று மாதங்கிறது மாறலாம். அதனால் குடும்பத்தினர் இந்த மாதிரி தள்ளி போடுறாங்களே அப்படின்னு கவலைப்பட வேண்டியதில்லை. தள்ளி போடும் இயல்புள்ளவர்கள் நம்மளால் இப்படி இருக்குதுன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுக்கு எல்லா செயலும் செய்ய முடியுது. அதாவது உங்களுக்கு விருப்பமான டிவியை, விருப்பமான மொபைலை, அல்லது விருப்பமான உங்கள்கிட்ட பேச முடியுது, அல்லது விருப்பமாக தூங்க முடியுது, அதே சமயத்தில் விருப்பமான விஷயங்களில் ஈடுபாடு கொள்ள முடியுது. ஆனால் செய்ய வேண்டிய வேலையை மட்டும் செய்ய முடியவில்லை. ஸோ இதற்கான பல்வேறு காரணக்கூறுகளையும் அந்த செய்ய வேண்டிய காரியத்தினுடைய செயல்பாடுகளையும் கண்டறிந்து மாற்ற முடியும். மேலும் விவரங்களுக்கு எங்களுடைய நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள். இது விளம்பரம் அல்ல, விழிப்புணர்வு.